இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து எப்படி பார்த்தோன்னா எஸ்ஐஆர் வந்து நல்லது பண்ணுறதா சொல்கிறீங்க. ஸோ அப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ நிறைய ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து இதை வந்து எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க. ரீசெண்டாக ராகுல் காந்தி கூட என்ன பண்ணாருன்னா, எஸ்ஐஆர் வரதுக்கு முன்னாடி ஒரே பில்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரே குடும்பத்தை சார்ந்த ஒரே குடும்பத்தில் எப்படி 130 பேர் இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு கொஸ்டின்லாம் கேட்டு ரொம்ப இஷ்யூ ஆயிட்டு இருந்துச்சு. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸும் ராகுல் காந்தி சொன்னது மாதிரி 100 ஓட்டு இருக்குதுன்னா இங்கே அதே மாதிரி நிறைய கள்ள ஓட்டுகள் இருக்குது, டெட் வாக்காளர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்களோட ஓட்டெல்லாம் முக்கியமாக நினைக்கிறாங்களா? ஆளே இல்லாதவங்களோட வாக்கை முக்கியமாக நினைச்சு இவங்களும் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றதன் மூலியமா அவங்க இறந்த வாக்காளர்களை கள்ள ஓட்டா மாத்துறதுக்கு நினைக்கிறாங்களா?
இப்போ இந்த 150 ஓட்டு ஒரு வீட்டில் இருந்து எந்த மாநிலத்தை சொன்னார் ராகுல் காந்தி?
ஹரியானா, கர்நாடகாவை இருக்கக்கூடிய இஷ்யூ வந்து சொன்னார் ராகுல் காந்தி. ஸோ இது மாதிரி இங்க இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸும் கள்ள ஓட்டு, டெட் வாக்காளரோட வாக்காளர்களோட ஆதாயத்தை தேடுறாங்களா?
இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முதலே சொன்னேன், கள்ள ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா போடுறது எங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறந்த வாக்காளர்கள், அப்புறம் வந்து மைக்ரேஷன் சொல்லக்கூடிய புலம்பெயர்ந்தாங்களா, ஸோ அவங்களுடைய ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ள ஓட்டா போடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதான் பண்ணிட்டு இருந்தாங்களா. இப்போ கர்நாடகா அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானால இந்த 150 ஒரு ஓட்டு ஒரே வீட்டில் இருந்தா சொன்னீங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணணும். ஓகேங்களா, அதை கிளாரிஃபை பண்ணணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு வீட்டுக்கு எத்தனை ஓட்டு, ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கக்கூடிய ஸோ கட்சி, அனைத்து கட்சியிலும் எல்லா கட்சி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியும் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் எந்த வீட்டில் எந்த ஓட்டு எல்லாம் கிளியராக தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் அது வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.